ஹாய் மக்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வழக்கம் போல் குளத்தூருக்கு தான் வந்திருக்கிறேன். ஸோ வாங்க உள்ளே போயிட்டு இன்றைக்கி என்னென்ன ஃபிஷ்லாம் வந்து வெரைட்டி வெரைட்டியாக வந்திருக்குன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாக்கெட் ஃபிஷ் தான் நம்ம போட போகிறோம். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம அக்கா கடைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அக்கா கடையில் எப்போவுமே ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்னு உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். நம்ம வீடியோ தொடர்ந்து நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ இப்போ அக்கா கடையில் பார்த்தீங்கன்னா 50 ரூபா வந்து ஸ்டார்ட் ஆகுது மாலி. நான் ஏன் பேக்ரவுண்டில் வாய்ஸ் தரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாங் ஒன்று பேக்ரவுண்டில் ஓடிட்டு இருந்தது. ஸோ வீடியோ எடுக்கும்போது, ஏன்னா அது காப்பிரைட் கிளைம் வந்துடும். ஸோ அதனால தான் என் வாய்ஸ் ஓவராக கொடுத்துட்ருக்குறேன். அடுத்த வாரத்துலேருந்து லைவ் வாய்ஸும் வந்துடும், கவலைப்படாதீங்க. எல்லாமே வந்து லோ ப்ரைஸ் தான் அக்கா கடையில். நீங்கள் அக்கா கடையில் தாராளமாக போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம். மீனும் நல்லாயிருக்கும். ஒரு கடையில் நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த கடையில் வந்து நான் வாங்கி பார்த்தது தான் அந்த கடையை வந்து நான் மற்றவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். அது என்னோடய சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ நான் எந்தெந்த கடையை போயிட்டு ப்ரமோட் பண்ணுறேனோ அந்த கடையில் போயிட்டு நான் மீன் வாங்கியிருப்பேன். சும்மாலாம் வாங்கியிருக்க மாட்டேன், காசு கொடுத்து தான் வாங்கியிருப்பேன். ஸோ அந்த மீனுங்கள்லாம் வீட்டில் கொண்டு வந்து நான் வளர்க்கும் போது நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கும், நல்ல க்ரோத்திங் இருக்கும் மீனில், நல்ல நல்ல குட்டிங்களை எடுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து நான் இந்த மாதிரி கடைங்கள்லாம் சர்ச் பண்ணி எடுப்பேன். இவங்க வெறும் கப்பீஸ் மட்டும்தான் மெயினாக வச்சு பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க கப்பீஸுக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் தருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். குவாலிட்டிலாம் வந்து சொல்லவே தேவையில்ல, நல்லா அருமையாக இருக்கும். நீங்கள் அக்கா கடையில் போய்ட்டு ட்ரை பண்ணுங்கள். எப்படி சொல்கிறது, நீங்கள் வாங்கி பார்த்தா தான் தெரியும். ஒரு பொருளை வந்து நம்ம வாங்கி பார்க்கும்போது தான் அதோடய குவாலிட்டி என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் ஒரு வாட்டி அக்கா கடையில் போய் வாங்கி பார்த்தா தான் அந்த மீனோட குவாலிட்டி என்னன்னு தெரியும். இது பேர் பலூன் மாலி. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 குட்டி போடுமா. என்னாலே நம்ப முடியல 500 குட்டி போடும்னு சொன்னாங்க. ஸோ நானும் அதில் வந்து ஒரு 2 பேர் வாங்கியிருக்கேன். வாங்கி என்னோடய டப்புல போட்டு வச்சுருக்கேன். குட்டி போடுதா இல்லையான்றதை பார்க்கலாம். அவங்க சொன்ன மாதிரி 500 குட்டி போடுதா அப்படின்றதையும் பார்க்கலாம். ஏன்னா நானே வந்து சின்னதுலேருந்து வச்சுட்டு தான் இருந்தேன் பலூன் மாலி. ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மீனில் வந்து 150 ரூபா தான். சூப்பராக இருக்கும் டேங்க்கில் விட்டால். அதேமாதிரி கப்பியை வந்து 150 ரூபா தான். இது ஃபுல்லாக மெயிலு, நீங்கள் பார்க்குறது எல்லாமே மெயிலு. இது வந்து மிக்சடு. ஸோ எல்லாமே கப்பிலே மிக்சடு. இதுவும் வந்து மிக்சடு தான். கிட்டத்தட்ட ஒரு 45 பீஸ் இருக்கும். இது வந்து மெயிலு. ஸோ இந்த மாதிரி வந்து 150 ரூபா, 150 ரூபா, 100 ரூபா. ஸோ கப்பி அந்த டைமில் என்ன ரேட்டு விற்கிறாங்களோ அதோட இவங்க கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். நீங்கள் வெளியே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பேரே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு 70 ரூபா வரும், நல்ல குவாலிட்டி ஒரு பேர் வாங்கணுன்னா. ஆனால் இங்கே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 20 மீன் 30 மீன் கிட்ட வாங்கலாம். நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நான் இந்த கடையில் போய்ட்டு வாங்கியிருக்கிறேன். ஸோ அதனால தான் நான் வந்து மோஸ்ட்லி நான் வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டேன் எந்த கடையும். அப்படி நான் சஜஸ்ட் பண்ணுற கடை கண்டிப்பாக நல்லாயிருக்குன்றது என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். நம்ம வீடியோஸில் தொடர்ந்து நம்ம கொளத்தூர் வீடியோஸ் தான் நம்ம டெய்லி வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ரோட் ஸ்ட்ரீட்க்கு கடைங்க. ஸோ அதனால் வந்து நான் எங்கெங்கே ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கோ அந்த இடத்துலலாம் நம்ம சேனல் கேமரா போயிடும். அதனால் நீ கவலைப்பட தேவையில்ல. இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க நம்ம சேனலுக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் அந்த பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதை ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போடுற மோர் தென் வீடியோஸு எல்லாமே உங்களால் பார்க்க முடியும். அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு வாட்டி போய் ட்ரை பண்ண பாருங்கள். பின்னாடியே வந்து அவங்களோட பண்ணையம் இருக்குது, அதையும் நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். இந்த சாஃப்ட் ஃபார்ம்ஸு நீங்கள் குளத்தூரில் எங்கே தேடினாலும் கிடைக்காது, இவங்ககிட்ட மட்டும் தான் கிடைக்கும். அதே நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய இடத்துல போய் நான் பார்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, பெரிய ஒரு டப்பு ஒன்று போட்டு அந்த டப்பில் விட்டுருப்பாங்க. எல்லாமே நீங்கள் அதாவது நீங்கள் செலக்ட் பண்ணி கூட எடுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்கன்னா ரெண்டாவது அவங்க கடைக்கு நீங்கள் தொடர்ந்து போய்கிட்டே இருப்பீங்க. அங்கே பாருங்கள், பெரிய பெரிய டப்பில் இருக்கும், எல்லாமே வந்து கப்பியாக தான் இருக்கும். அதனால் நாங்கள் ஃபார்ம் வீடியோவும் ஆல்ரெடி நான் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பார்க்கலாம் போய் பாருங்கள்.